வணக்கம் மக்களே, இது உங்கள் Veyyon solar energy. இன்றைக்கி நம்ம பார்க்குற இன்ஸ்டாலேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் அபிஷேகப்பட்டி பக்கத்தில் நம்ம இந்த வாட்டர் பம்ப் சிஸ்டத்தை அமைச்சு கொடுத்துருக்கோம். மின்சார வசதி பெற முடியாத இந்த ஒரு விவசாய நிலத்தில் இந்த வாட்டர் பம்பிங் சிஸ்டத்தை பார்த்தீங்கன்னா முந்நூறு அடிங்க கான்செப்டில் வந்து இரநூத்தி ஐம்பது அடிங்கிறதுல ரெண்டு ஹெச்பி வாட்டர் பம்பிங் சிஸ்டமாக அமைச்சு கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா பாலிகிறிஸ்டலின் பேனலில் கொண்டு இந்த சிஸ்டத்தை அமைச்சு கொடுத்துருக்கோம். இதில் உள்ள டிரைவ் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் மாடல் டிரைவை யூஸ் பண்ணி ஏசி அண்ட் டிசி ரெண்டுலேயுமே வந்து ரன் ஆகிற மாதிரி இந்த சிஸ்டத்தை வந்து நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டிரைவில் பார்த்தீங்கன்னா நம்ம மோட்டரோட பேராமீட்டர் வந்து எல்லாமே நம்ம விஷுவலாக பார்த்துக்கலாம். வோல்டேஜ் ஆம்ஸ் என்ன போகுது, அது ரிலேட்டட் எல்லாமே வந்து இந்த டிரைவில் வந்து நமக்கு விஷுவலாகவே தெரியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா வாட்டரோட அவுட்புட்டு கிட்டத்தட்ட வந்து இரநூத்தி ஐம்பது அடிக்கு இந்த போரை நிப்பாட்டியிருக்கோம். ஒன்றரை இன்ச்சு மோட்டரை பார்த்தீங்கன்னா ஒன்னேகால் இன்ச்சு கட் பண்ணி இந்த வாட்டர் பம்பை வந்து நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். மூணு ஏக்கர் அளவு கொண்ட அந்த விவசாய நிலத்திற்கு முழுக்க முழுக்க இந்த சோலார் வாட்டர் பம்பிங் மூலமாக வந்து இந்த சிஸ்டத்தை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது பாதி இடம் வந்து தண்ணி வந்து டைரெக்டாக பாயிற மாதிரியும், மிச்ச இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் மூலமாக வந்து தண்ணியை கொண்டு போகிற மாதிரி இந்த சோலார் வாட்டர் பம்பிங் சிஸ்டத்தை வந்து நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இதுபோல் மின்சார வசதி கிடைக்கப்படாத உங்களோட இடங்களில் சோலார் வாட்டர் பம்பிங் சிஸ்டம் அமைக்கணும்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. சோலார் சம்மந்தப்பட்ட செய்திகளை பெற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள்.